தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியோட வழக்கு தொடர்பா உறவினர்கள், ஆதரவாளர்கள் வீடுகள், முன்னாள் மின்வாரிய அதிகாரி வீடு மட்டுமில்லாம tasmac தலைமை அலுவலகத்திலேயே அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்க ஓய்வு பெற்ற முன்னாள் மின்வாரிய தலைமை நிதி கட்டுப்பாட்டு அதிகாரி காசி என்பவருடைய வீட்டில் தான் அதிரடியா சோதனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகள்ல மின்வாரியத்துல முக்கிய பொறுப்புல காசி இருந்ததாகவும், மின்வாரியத்தோட ஒப்பந்தம், டெண்டர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அதிகாரம் காசி கிட்ட இருந்ததா தகவல் கிடைச்ச நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்னைக்கு அமலாக்கத்துறை அவருடைய வீட்டுல சோதனை பண்ணாங்க. இந்த நிலையில தான் முன்னதா கைப்பற்றப்பட்ட பொருட்கள் தொடர்பான தகவலுடைய அடிப்படையில மறுபடியும் அவருடைய வீட்டுல சோதனை நடத்தப்பட்டிருக்கிறதா சொன்னாங்க. ஆனா அதையும் தாண்டி சென்னை எழும்பூர்ல இருக்க தலைமை அலுவலகமான tasmac மேலாண் இயக்குனர் அலுவலகத்திலேயே அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆக மொத்தம் ஒட்டுமொத்த மின்சாரத்துறையும் tasmac துறையும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தான் மூணு வருஷம் உழைச்சிருக்காங்க போல, தமிழக மக்களுக்காக இல்லைன்ற கேள்வி எழுப்புது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.